ஃபோட்டோ பார்த்துட்டு ஒரு ஆஃப் சைஸ் ஃபோட்டோ குடுத்தோம்னா, அந்த ஃபோட்டோவ பார்த்துட்டு இவங்களுடைய குணாதிசயம் என்னன்னு சொல்றவங்கலாம் இருக்காங்க. இவருடைய நிலை இப்ப எப்படி இருக்கும்னு சொல்றவங்கலாம் இருக்காங்க.
ம்.
ஸோ நெறைய திறமைசாலிகள், அதாவது நெறைய பவர் உள்ள ஆட்கள். அதெல்லாம் இங்க உலகத்துல இருந்துகிட்டு தான் இருக்காங்க. இதெல்லாம் வந்து இன்னைக்கும் நடைமுறையில அந்த காலத்துல ரொம்ப இப்பவும் நடைமுறையில இருக்கு. ஒவ்வொன்னும் ஒரு ஒரு ரகம் அவ்வளோதான். ஸோ எல்லாமே நமக்கு நல்வழிப்படுத்தக்கூடிய ரகமா இருக்கணும். இவ்வளோதான் மொத்தத்துல ஒரே கேள்வி. நாங்க வந்து எப்படின்னா, அருள் வாக்கு, திருவாக்கு அப்படிங்கிறது தான்.
ம்.
நாங்க நம்ம எப்படின்னா, இது சொன்னா உனக்கு நடக்கணும். இவ்வளோதான். நம்மகிட்ட வந்து சாமி இப்படி இருக்கு ஒரு பிரச்சனை. சரிம்மா நல்லது நடக்கும். கவலைப்படாதீங்க. நானும் உங்களுக்கு பிரார்த்தனை பண்றேன். இல்ல இது மாரி ஒரு சின்ன பரிகாரத்த பண்ணிக்கோ அப்படின்னா, அது நடக்கணும். இதுக்கு பேரு அருள்வாக்கு, இல்ல திருவாக்கு.
ம்.
இப்ப நான் சொல்றது திருவாக்குன்னு சொல்லுவோம். இது ஒரு ரகம். இவ்வளோதான். சில பேர் இருக்காங்க, பேசலாம் மாட்டாங்க. பிரச்சனைன்னு போய் நின்னா போதும், நல்லா இரு. இந்த ஒரு வார்த்தைய தான் சொல்லுவாங்க. அந்த வார்த்தைக்கே நல்லா இருப்பீங்க. அந்த பிரச்சனை தீர்ந்துரும்.
ம்.
அந்த மாரி வாக்கு சித்தின்னு சொல்லுவாங்க அதுக்கு பேரு. அப்படி உள்ளவங்களும்.